ஒரு முதலாளி தனக்கு சொந்தமான இடம் முழுவதிலும் தென்னங்கன்றுகளை நட வேண்டும் என்று முடிவு செய்தார். மரக்கன்றுகள் நடுவதற்கு பள்ளம் வெட்ட வேண்டிய வேலையை ரங்கன் என்பவனிடம் ஒப்படைத்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நன்றாக உழைத்து நிறைய சம்பாதித்து சேர்க்க வேண்டும் என்று ரங்கன் நினைத்தான். ரங்கன் முதல் நாளில் இருபது புது கன்றுகளை நடுவதற்கு இருபது பள்ளங்கள் தோண்டினான். அவன் உழைப்பை கண்டு முதலாளி அவனை மிகவும் பாராட்டினார். பிறகு ஒவ்வொரு நாளும் அவன் தோண்டுகிற பள்ளத்தின் எண்ணிக்கை குறைய தொடங்கியது. நாற்பதாவது நாளில் காலையிலிருந்து மாலை வரை எவ்வளவோ முயன்றும் இரண்டு பள்ளங்கள் தான் தோண்ட முடிந்தது. ரங்கன் மிகவும் ஏமாற்றம் அடைந்தான். முதல் நாளின் போது இருபது பள்ளங்கள் தோண்டியவன் நாற்பதாவது நாளில் இரண்டு பள்ளங்கள் தோண்டுகிறானே, இவனுக்கு என்ன ஆயிற்று என்று முதலாளியும் குழம்பினார். அவர் ரங்கனிடம் மண்வெட்டியை வாங்கி பரிசோதித்து பார்த்தார். மண்வெட்டியின் முனை கூர் மங்கி இருந்தது. அவர் ரங்கனிடம், நீ உன் மண்வெட்டியை கூர்த்தீட்டி நன்றாக வைத்து கொண்டால் என்ன என்று கேட்டார். இதற்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நேரமில்லை ஐயா. நான் நாள் முழுவதும் சிறிதும் ஓய்வெடுக்காமல் உழைத்து கொண்டே இருக்கிறேன். நிறைய வேலை செய்து நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ரங்கன் சொன்னான். அதற்கு முதலாளி, ரங்கா, இந்த மண்வெட்டியைப் போலதான் நாமும். நம் அறிவுத்திறனும் உடல் பலமும் மழுங்கிவிட்டால் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. நமக்கு எவ்வளவோ கடமை இருக்கலாம், நிறைய உழைக்க வேண்டி வரலாம். ஆயினும் உடலையும் மனதையும் அறிவையும் எப்பொழுதும் கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் நிறைய சாதிக்க முடியும், நம் இலக்கை விரைவில் அடைய முடியும் என்று சொன்னார். இதை உணர்ந்தால் நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஜெயித்து காட்டலாம்.